உப்பு தட்டுப்பாட்டை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட கருத்துக்களை எதிர்க்கட்சியினர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தட்டுப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி அரசு ஏற்படுத்தியதென்று பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறி வந்தார்கள். முதலே அரிசி தட்டுப்பாடை கூறினார்கள், பின்பு தேங்காய் தட்டுப்பாட்டை கூறினார்கள். ஒவ்வொரு தட்டுப்பாட்டையும் தேசிய மக்கள் சக்தி அரசு மீது அவர்கள் திணித்தார்கள். கடந்த காலத்திலே சரியான திட்டமிடல் இவர்களிடம் காணப்படவில்லை. நாட்டுக்கு தேவையான உற்பத்தியை திட்டமிட்டு சரியான முறையிலே மேற்கொள்ளப்படாமையினால்தான் பல்வேறுபட்ட தட்டுப்பாடுகள் இலங்கையிலே ஏற்பட்டது. எனவே இந்த அரசாங்கத்தின் மீது எல்லா குற்றச்சாட்டுகளையும் அவர்கள் சுமத்துகின்றார்கள். எனவே நாங்கள் கூறுகிறோம், இந்த உப்பு தட்டுப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி அரசின் மீது சுமத்திவிட்டு இவர்கள் நல்லவர்கள் போர் கருத்துக்களை இன்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்புதான் தற்பொழுது ஆனையிறவு உப்பளத்திலே நவீன முறையிலே நாங்கள் உப்புகளை தற்பொழுது உற்பத்தி செய்து வருகிறோம். உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. இன்று மக்கள் செல்வாக்கு இல்லாத எதிர்க்கட்சியினர் இன்று அவ்வாறு குப்பைக்கு சமனான நிலையில் தான் இருக்கிறார்கள். இவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை இன்று நாட்டு மக்கள் கருத்தில் எடுப்பது கிடையாது. எனவே தாங்களுக்கு எதை பேசுகின்றோமோ, எந்த விடயங்களை பேசுகின்றோம் என்ப ஒரு விளக்கம் இல்லாமல் பாராளுமன்றத்துக்கு வர வேண்டும், ஏதோ கருத்துக்களை கூற வேண்டும், அது செய்திகளாக வர வேண்டும் என்றுதான் இன்று சிலர் இன்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நேற்று சிறையிலே இருந்து விடுதலையானவர் இன்று பாராளுமன்றத்திலே வந்து தூய்மையானவர் போல இன்று கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கடந்த கால அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழித்தவர்கள் தான் இன்று நல்லவர்கள் போல நடிக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே ஆட்சியிலே இருந்து கொண்டு ஆட்சியிலே அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு பல்வேறுபட்ட சுகபோகங்களை அனுபவித்து தாங்களையும் தங்கள் குடும்பங்களையும் வளர்த்து கொண்டவர்கள் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பார்த்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று நான் முதல் கூறியது போல குப்பையிலே தூக்கி எறியப்பட்ட இந்த எதிர்க்கட்சியினர் மக்களுடைய எண்ணங்களிலே விஷத்தை விதைப்பதற்காக பல்வேறுபட்ட போலியான குற்றச்சாட்டுகளை இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிரதி சபாநாயகர் அவர்களே.
Honorable Sundarlingam Pradeep, you have 2 more minutes.
எனவே மேலும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம் என்னவென்றால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது இந்த நாட்டின் தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி மிக குறுகிய காலத்திலே நாங்கள் இன்று பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகிறோம். எனவே நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி பெறுகின்ற பொழுது இந்த நாட்டில் அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். எனவே இன்று சிறை செல்ல பயந்தவர்கள் எல்லாம் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்து இன்று நல்லவர்கள் போல் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கூறுகிறோம், இன்னும் சிறிய காலம் நீங்கள் இந்த பாராளுமன்றத்திலே கூக்குரல் இடுங்கள். விசாரணைகள் சரியான இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மிக விரைவாக நீங்கள் உங்களுக்கு உரிய இடம் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தப்பு செய்தவர்கள் யாரும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலே தப்பிக்க முடியாது என்று கூறிக்கொண்டு, எனவே இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றி இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்று வளமான நாடு, அழகான வாழ்க்கையை தருவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
Honorable member, your time is up.
நன்றி.